வணக்கம் மக்களே, என்ன செய்தி? சரியான மழை பெய்யுதுங்க, ஏகப்பட்ட மழை பெய்யுது பார்த்தீங்களா? ஆவின் ஓரமாக நிற்கிறேன், மழை பயங்கரமாக நிற்கிது. ஆவின் பிஸ்கெட்டை வந்து அடிச்சு வச்சிருக்கிறாங்க, காற்றுல பறக்குது கீழே. எல்லாம் வந்து எடுத்து கொடுக்குறாங்க. என்ன செய்யுது? மழையை பார்க்குறீங்களா? பாருங்கள், மழையை காற்றை ஒன்றா அடிக்குது பாருங்க. சரியான வேகம். சவுண்டு கேட்குதுங்களா? வாங்க வாங்க. பார்த்தீங்களா என்ன மழை? டீ குடிக்கிறதுக்காக வந்தேன், மழையில் மாட்டிக்கிட்டேன்ப்பா, மழையில் மாட்டிக்கிட்டேன். ஐயோ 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 ஐயோ. நேற்று பகலில் கூட மழை இல்லை, நேற்று நைட்டு தான் பெஞ்சுது. இன்றைக்கி பாருங்க, பகலில் மழையும் காற்று அடிக்குது. இதில் வண்டி எடுத்துக்கிட்டு நான் எப்படி வீட்டுக்கு போவேன்? ஓகே.